சேற்றுக் குளத்தில் சிக்கிய யானை புத்தரின் உதவி. ஒரு ராஜாவுக்கு பல யானைகள் இருந்தன. அவற்றில் ஒன்று மிகவும் வலிமையானது, கீழ்ப்படிதல் மற்றும் சண்டையிடுவதில் திறமையானது. அது ராஜாவுடன் பல போர்களில் ஈடுபட்டது. மேலும் அது ராஜாவின் விருப்பமானது. காலம் செல்லச் செல்ல யானை வயதாகியது. ராஜா அதை பராமரித்து தன்னுடன் போருக்கு அழைத்துச் செல்லவில்லை. ஒரு நாள் யானை தண்ணீர் குடிக்க அருகிலுள்ள குளத்திற்குச் சென்றது. அதன் கால் அங்கே சிக்கியது. யானை நிறைய முயற்சித்தது, ஆனால் குளத்திலிருந்து வெளியேற முடியவில்லை. ஊழியர்கள் யானையை கவனித்து குளத்தை நோக்கிச் சென்றனர். சிக்கிய யானையை பற்றிய செய்தி ராஜாவை அடைந்தது. அங்கு பலர் ராஜாவுடன் கூடினர். அந்த சேற்றுக் குளத்திலிருந்து யானையை வெளியே எடுக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அனைத்தும் வீண். அந்த நேரத்தில் கௌதம புத்தர் அந்த இடத்தை கடந்து சென்று கொண்டிருந்தார். மக்கள் அவரிடம் சென்று உதவி கேட்டார்கள். கௌதம புத்தர் யானையை பற்றி விசாரித்து பின்னர் அந்த இடத்தை ஆய்வு செய்தார். பின்னர் அவர் ராஜாவிடம், யானையைச் சுற்றி போர் முரசுகள் வாசிக்கப்பட வேண்டும் என்றார். ராஜா தனது ஊழியர்களிடம் திரம்சை கொண்டு வரச் சொன்னார். விரைவில் யானையைச் சுற்றி போர் திரம்சின் சத்தம் கேட்டது. அதன் மூலம் யானையின் முகபாவனையில் மாற்றம் ஏற்பட்டது. அது எழுந்து நின்று குளத்தின் சேற்று குளத்திலிருந்து உற்சாகத்துடன் வெளியே வர முயன்றது. விரைவில் அது வெளியே வந்தது. அதைக் கண்டு மக்கள் ஆச்சரியப்பட்டு புத்தரிடம், நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் எடுக்க முடியவில்லை, ஆனால் இப்போது யானை தானாகவே வெளியே வந்தது. இது எப்படி சாத்தியம்? புத்தர், உடல் திறனுக்கு எந்த குறையும் இல்லை, ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் யானை போர்களுக்குச் சென்றது, இப்போது அங்கு செல்ல முடியவில்லை, அது தனது விருப்பத்தை இழந்தது. திரம்சை பயன்படுத்தியதால் அது அதன் உற்சாகத்தை மீண்டும் பெற உதவியது. இதேபோல் நம் வாழ்க்கையிலும் பல முறை நாம் நேர்மறையாக சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உற்சாகத்தை இழந்து சிக்கிக் கொள்கிறோம். எனவே விரக்தி உங்களை ஆட்கொள்கிறது. அதனால் எப்போதும் உற்சாகத்துடன் ஒரு நேர்மறையான அணுகுமுறையை வைத்திருங்கள்.